யாழ் இந்துக்கல்லூரியில் சிவலிங்கம் ஒன்று இரவோடு இரவாக அகற்றப்பட்டிருக்கின்றது. அதற்குரிய முறையிலே அதற்குரிய திதியிலே தான் அதனை செய்ய வேண்டும். அதை தவறி இரவிலே பாடசாலை மாணவர்கள் இல்லை, பாடசாலை ஆசிரியர்கள் இல்லை, பழைய மாணவர்கள் இல்லை என்றால் இவ்வாறு ஒரு பிழையான செயல்பாடு அந்த இடத்திலே நடந்தால் அங்கு உடனடியாக பாதிப்புக்குள்ளாகப்பட வேண்டியவர்கள் யாராக இருப்பார்கள் என்று சொன்னால் அந்த பாடசாலையிலே படிக்கும் மாணவர்கள், அந்த பாடசாலையிலே கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் கற்பித்துக் கொண்டிருக்கும் ஆசிரியர்கள். ஆனால் சிவலிங்கம் என்றது உருவ வழிபாட்டை தாண்டினது, அருவுருவ வழிபாடு. உருவ உண்மையிலே ஒரு கிரிகையை பகலிலே வழிபாடு செய்கிற கிரிகையை செய்து அதன் முறையில் கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அவ்வாறு செய்யாது இவ்வாறு ஏன் செய்திருக்கின்றார்கள் என்பது பதட்டமாக படபடப்பாக இரவோடு இரவாக. அடுத்த காணொளியிலே ஆகமச் சான்று தொடக்கம் திருமந்திரச் சான்று வரை ஒரு சிவலிங்கத்தை அகற்றினால் அந்த இடத்திலே என்ன நடக்கும், என்ன கேடு வரும் என்ற ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. யாழ் இந்துக்கல்லூரியில் சிவலிங்கம் ஒன்று இரவோடு இரவாக அகற்றப்பட்டிருக்கின்றது. என்னடா என்று சொல்லி அதிர்ச்சி அடைந்து விட்டோம் இந்த செய்தியை கேட்டதன் பின்னர். உண்மையிலேயே ஒரு வழிபாட்டுக்கு இருந்த லிங்கத்தை ஒரு இடத்திலே நாங்கள் ஒரு லிங்கத்தை நிறுவினால் அந்த லிங்கத்தை நாங்கள் அகற்றக்கூடாது. அவ்வாறு அகற்றினாலும் அகற்றின இடத்தில் அதே இடத்தில் தான் மீளவும் வைக்க வேண்டும். அவ்வாறு அகற்றத்துக்கு என்று சொல்லியும் முறை இருக்கின்றது. அதற்கான கும்பங்கள் நிறுவி அதுக்கான கிரியைகள் செய்து அதற்குரிய முறையிலே அதற்குரிய திதியிலே தான் அதனை செய்ய வேண்டும். அதை தவறி இரவிலே பாடசாலை மாணவர்கள் இல்லை, பாடசாலை ஆசிரியர்கள் இல்லை, பழைய மாணவர்கள் இல்லை. இந்த சூழலிலே இரவிலே கள்ளன் திருட்டுக்கு போனதை போன்ற ஒரு செயல்பாட்டை இந்த தலைமை ஆசிரியர் ஒரு ஜேசிபியை கொண்டு வந்து செய்திருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது அது கொஞ்சம் மனசுக்கு கவலையாக இருக்கின்றது. அத்துடன் இவர் இறை நம்பிக்கை உடையவரா என்னும் ஒரு கேள்வியும் எங்களுக்கு முன்னுக்கு தோன்றுகின்றது. ஆக ஒரு சிவலிங்கத்தை அகற்றின இடத்திலே தான் மீண்டும் வைக்க வேண்டும், அகற்றக்கூடாத லிங்கத்தை அகற்றி இருந்தாலும். ஆனால் இங்கு செய்தி என்ன கிடைக்கின்றது என்று சொன்னால், இந்த யாழ் இந்து கல்லூரியிலே ஒரு வைரவர் கோயில் இருப்பதாகவும் இந்த வைரவர் கோயிலுக்கு ஈசான மூலையிலே இந்த சிவலிங்கம் வைக்கப்பட போகின்றதாகவும் ஒரு செய்தி கிடைக்கின்றது. அது நாட்கள் காலங்கள் இருக்கின்றது. அது மட்டும் வழிபட்டு கொண்டிருந்த சிவலிங்கத்தை வழிபாட்டுக்கு விடாமல் அதனை கொண்டு அங்காலங்கே வைத்து ஒரு மூலையிலே ஒரு கொட்டைகள் இருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. என்னென்றால் பைரவர் சிவனுடைய மூத்தந்தான், சிவகுமாரர்கள் குமாரன் என்று சொல்லி சொல்வார்கள் வைரவரை. ஆனால் சிவலிங்கம் என்றது உருவ வழிபாட்டை தாண்டினது, அருவுருவ வழிபாடு, உருவ வழிபாட்டுக்கு மேற்பட்டது அருவுருவம், அருவம் உருவம் அருவுருவம். அப்போ இது அருவுருவ வழிபாடு. ஆக அருவுருவ வழிபாட்டுக்கு ஒரு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சிவலிங்கத்தை வைரவருக்கு ஈசான மூலையிலே, அதாவது சிவலிங்கத்துக்கு ஈசான மூலையிலே ஒரு சிவமூர்த்தத்தை வைக்கலாம். ஆனால் வைரவரை விட பெருசு இங்கு சிவலிங்கமானது. அச்சிவலிங்கத்தை பைரவருக்கு ஈசான மூலையிலே வைக்கலாம் என்ற ஒரு பிழையான ஒரு அடிப்படையிலே இங்கு இந்த செயல்பாடானது நடந்து கொண்டிருக்கின்றது. ஆசிரியர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்களுக்கு தெரியாத அடிப்படையிலே இரவிலே இது நடந்திருக்கின்றது. உண்மையிலே ஒரு கிரிகையை பகலிலே வழிபாடு செய்கிற கிரிகையை செய்து அதன் முறையில் கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அவ்வாறு செய்யாது இவ்வாறு ஏன் செய்திருக்கின்றார்கள் என்பது பதட்டமாக, படபடப்பாக, இரவோடு இரவாக இவ்வாறு செய்ய வேண்டிய தேவை என்னத்துக்கு வந்தது என்பது வந்து உண்மையிலே புரியாத ஒரு புதிதாக இருக்கின்றது. ஆக இந்த சிவலிங்கமானது அகற்றின இடத்திலே மீண்டும் வைக்கவில்லை என்று சொன்னால், உண்மையாக சொல்லுகின்றேன், இதுக்கான சான்றுகளை வேண்டும் என்று சொன்னால் நான் அடுத்த காணொளியிலே, அடுத்த காணொளியிலே ஆகமச் சான்று தொடக்கம் திருமந்திர சான்று வரை ஒரு சிவலிங்கத்தை அகற்றினால் அந்த இடத்திலே என்ன நடக்கும், என்ன கேடு வரும் என்ற சரியான காரணங்களை நான் உங்கள் முன்னிலையிலே காட்ட முடியும். ஆகையினால் மக்களும், அதாவது பாடசாலை மாணவர்களின் நலன் கருதி, பாடசாலை ஆசிரியர்களின் நலன் கருதி இதனை வந்து கருத்தில் கொண்டு இதுக்கு ஒரு சரியான தகுந்த நடவடிக்கை நீங்கள் எடுக்க வேண்டும். சமய பெரியோர்கள் நீங்கள் இதனை கருத்தில் கொள்ள வேண்டும். உண்மையிலே இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நான் சொல்லுவது சற்று சிந்திக்க வேண்டிய ஒரு விடயமாக தென்படும் என நான் கருதுகிறேன். ஆகையினால் இதற்கு அமைவாக அகற்றிய சிவலிங்கம் மீண்டும் அதே இடத்தே வர வேண்டும், அல்லது இது ஏன் இவ்வாறு அகற்றப்பட்டது என்னும் காரணத்தினை வந்து தொடர்புடைய தலைமை ஆசிரியர் மக்களுக்காகவும் பாடசாலை மாணவர்கள் ஆசிரியரின் நலன் கருதி இச்செய்தியை தெரிய வேண்டும். ஏனென்றால் இவ்வாறு ஒரு பிழையான செயல்பாடு அந்த இடத்திலே நடந்தால் அங்கு உடனடியாக பாதிப்புக்குள்ளாகப்பட வேண்டியவர்கள் யாராக இருப்பார்கள் என்று சொன்னால் அந்த பாடசாலையிலே படிக்கும் மாணவர்கள், அந்த பாடசாலையிலே கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் கற்பித்து கொண்டிருக்கும் ஆசிரியர்கள். ஆக அந்த பாடசாலை தொடர்புடையவர்களுக்கு இதனுடைய தாக்கங்கள் மேலும் வரக்கூடாது. அந்த பாடசாலைக்கு ஒரு நற்பெயர் இருக்கின்றது. அந்நற்பெயரானது இவ்வாறான ஒரு செயல்பாட்டினால் அந்த நற்பெயர் நற்செயல் கெட்டு போய்விடக்கூடாது. ஆகையினால் இதனை கருத்தில் கொண்டு இதனை சற்று செவிமடுத்து இதுக்கான ஒரு அடுத்த கட்டம் என்ன செய்ய வேணுமோ அதை நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும். இது ஒரு சைவர்களுக்கு ஒரு மன வருந்தத்தக்க ஒரு செயலாகவும் ஒரு கவலைக்குரிய விடயமாகவும், ஒரு நாங்கள் வழிபாட்டுக்குரிய போற்றுதலுக்குரிய சிவலிங்கத்தை அதனுடைய முறைக்கு எதிர்மாறான முறையிலே இவ்வாறு இரவோடு இரவாக திருடர்கள் களவெடுக்க சென்றதைப் போல் இரவோடு இரவாக ஜேசிபியை கொண்டு வந்து அகற்றுறது, முறைப்படி அகற்றாமல் செய்வது ஒரு மன வலியையும் வருத்தத்தையும் தரக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கின்றது. ஆகையினால் இதனை கருத்தில் கொண்டு இதற்கு அடுத்த கட்டம் என்ன செய்ய வேணுமோ தொடர்புடையவர்கள் இதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஒரு சிவனடியான் என்ற அடிப்படையில் அன்பாக வேண்டிக் கொள்கிறேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. நன்றி. ஓம் நமச்சிவாய.